Hi friends, welcome to Ashwin Bharathi vlog. இன்னைக்கு vlog வந்து ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி எடுத்த vlog தான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போறேன். லாஸ்ட்டாக வந்து அவேர்னஸ் வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதில் நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணி ரொம்ப ஃபீல் பண்ணாதீங்கக்கா, இதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அதெல்லாம் வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ தைரியமாக வந்து பேசி சொல்லியிருந்தீங்க. தைரியத்தை வந்து எனக்கு கொடுத்துருந்தீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இவ்வளோ பேர் வந்து சப்போர்ட் பண்ணவே எனக்கு வந்து அந்த அதுல இருந்த பயமே போயிடுச்சு. எது வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து எனக்கு மனநிலைமை வந்துருச்சு. அது இல்லாம இவருமே வந்து எனக்கு ரொம்ப சப்போர்ட். எனக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னா இவர் தான் சப்போர்ட். எந்த பிரச்சனை வந்தாலுமே இந்த பிரச்சனை தானே அதெல்லாம் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேர்லெஸ்ஸா கேர்லெஸ்ஸா சொல்லக்கூடிய ஆள் இவரும். காலையில ஒரு எட்டு மணிக்கு தான் எங்களுக்கு தெரிய வந்தது, ஃபேஸ்புக்ல வந்து உங்க நம்பர் வந்து போட்டிருக்காங்க அப்படின்ட்டு. நான் வேலைலாம் செஞ்சுட்டு இருக்கேன், பசங்களை வந்து லஞ்ச் எல்லாம் செஞ்சுட்டு இருக்கேன். அடுத்தது வந்து இந்த போட்டுட்டாங்கன்னு சொன்ன உடனே உங்க நம்பர் வந்து போட்டிருக்காங்க, ஒரு ஐடியில வந்து போட்டோ வந்து போட்டோன்னே எனக்கா என்னோட போட்டோ போட்டு எதனா தப்பா என்ன எழுதி போட்டுட்டாங்களோ, நம்ம ஆளுங்க என்ன பார்த்தா என்ன நினைப்பாங்க, ஏதோ யூடியூப் வந்து பண்ணாங்க இப்போ வந்து நல்லா மாட்டிக்கிட்டாங்க இப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அடுத்தது வேலையே செய்ய தோணலை. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப பயந்துட்டேன். இவர் வந்து அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, பாத்துக்கலாம், நீ போயிட்டு வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறம் மனசை கொஞ்சம் தைரியப்படுத்திட்டு எல்லா வேலையும் செய்ய ஆரம்பிச்சேன். இப்போ வந்து கால் வர்றது பாத்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. நான் வீடியோ வந்து சொல்லியிருந்தேன் இல்லையா, டெலசாப் சரண்யா வீடியோ வந்து நிறைய வந்து ஷேர் பண்ணுவாங்க, அவங்களுக்குலாம் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரண்யா சிஸ்டருமே வந்து வீடியோ வந்து பார்த்துட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷம். அவங்களும் வந்து கொஞ்சம் தைரியப்படுத்துற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷம். கமெண்ட் பண்ண எல்லாருக்குமே ஒரு பெரிய பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். இப்போ பிளாக்குள்ள போகலாம். காலையில வந்து பூவெல்லாம் பூத்து இருந்தது, அதெல்லாம் பறிச்சு வச்சுட்டு டிஃபன் வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்னைக்கு வந்து நேற்று வந்து வெஜிடபிள் சாதம் செய்யலான்னு சொல்லிட்டு பட்டாணி வந்து ஊற வச்சிருந்தேன். அதுக்கப்புறம் வெஜிடபிள் சாதம் செய்யல. அதுக்கப்புறம் இன்னைக்கு குருமா செய்யலான்னு சொல்லிட்டு அந்த பட்டாணி தான் வந்து செய்ய போறேன். இந்த குருமா வந்து பாத்தீங்கன்னா சப்பாத்தி, ஆஹ் பூரிக்கு, பரோட்டா நம்ம வீட்டுல செஞ்சா அதுக்கு வந்து இந்த சால்னா வந்து ரொம்பவே சூப்பரா இருக்கும். இன்னைக்கு வந்து இட்லிக்கு தான் செய்ய போறேன். எங்க வீட்டுல எப்பவுமே ஒரு நாளைக்கு வாரத்துல ஒரு நாள், மாசத்துல ஒரு நாள் பட்டாணி இருந்ததுன்னா இந்த மாதிரி வந்து செய்வோம். ரொம்ப நல்லா இருக்கும். இட்லிக்கா இருக்கட்டும், தோசைக்கா இருக்கட்டும், ரெண்டுமே வந்து நல்லா இருக்கும். ஃபர்ஸ்ட் பட்டாணியை வந்து வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி இதெல்லாமே கட் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து இந்த குருமாவுக்கு வந்து ஒரு ஒரு நாலு பேருக்கு செய்யறாங்கன்னா ஒரு நாலு வெங்காயம் நாலு தக்காளி வந்து போட்டுட்டா நல்லாவே இருக்கும். இதுக்கு இந்த குருமாவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து போடாம ஒரு பூண்டு வந்து கொஞ்சமா உரிச்சு எடுத்துக்கலாம். இஞ்சி வந்து பாத்தீங்கன்னா ஒரு துண்டு வந்து எடுத்திருக்கேன். பூண்டு பாத்தீங்கன்னா இந்த விலை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஜாஸ்தியா விக்குது. அதனால ஒரு நாலு பல்லு பூண்டு மட்டும்தான் எடுத்திருக்கேன். இந்த பூண்டு விலை எப்ப கம்மியாகும்னு தெரியல. பூண்டு வந்து எதுலுமே அதிகமா வந்து சேர்க்க முடியல. இப்ப ஒரு கடாயில வந்து கொஞ்சமா வந்து எண்ணெய் சேர்த்துட்டு ஆஹ் பெருஞ்சீரகம், பட்டை, கிராம்பு, அதுக்கப்புறம் கடல் பாசி இது எல்லாமே சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்க்கிறப்பதான் அந்த குருமா வந்து நல்லா நல்லா சால்னா மாதிரி வாசனை வரும். இப்ப நல்லா அந்த பெருஞ்சீரகம்லாம் பொரிஞ்ச பிறகு நான் கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயம், தக்காளி, பூண்டு, இஞ்சி இது எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா சீக்கிரமா வதங்கிறதுக்கு கொஞ்சமா உப்பு போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்ப தக் வெங்காயம், தக்காளி எல்லாமே வதங்கிடுச்சு. காரத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம கார மிளகாய் தூள் மட்டும்தான் சேர்ப்போம். அதனால ஒரு ரெண்டு ஸ்பூன் போல கார மிளகாய் தூள் சேர்த்துட்டேன். நான் வந்து தேங்காய் வந்து பாத்தீங்கன்னா திருவி போடாம பல்லு பல்லா போட்டிருக்கேன். திருவி போட்டா நல்லா கொஞ்சம் டைம் ஆகுன்றதால நான் வந்து பல்லு பல்லா போட்டிருக்கேன். தேங்காய் சேர்க்கிறப்ப அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்த்துட்டு நம்ம வதக்கக்கூடாது. இப்ப நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜார்ல போட்டு நல்லா உப்பு சேர்த்து அரைச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் ரொம்ப மையம் இல்லாம கொஞ்சம் கொரகொரப்பாவே அரைச்சு எடுத்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு கொஞ்சம் கொரகொரப்பா அரைச்சு எடுத்துக்கலாம். அப்பதான் வந்து சால்னா வந்து பாக்கிறதுக்கு நல்லா இருக்கும். கொஞ்சம் திரி திரியா இருந்தாதான். இப்பயும் வந்து நம்ம கொஞ்சமா கடாயில அதே கடாயில எண்ணெய் விட்டுட்டு இப்போ வந்து உங்களுக்கு வாசனை வந்து கொஞ்சம் நிறைய வேணும். ஒரு சிலருக்கு வந்து வாசனை வந்து பிடிக்காது இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறவங்க ரெண்டாவது வந்து பட்டை கிராம்புலாம் சேர்க்க தேவையில்ல. நான் வந்து கொஞ்சமா வந்து பட்டை கிராம்பு ஒரு ஒரு கிராம்பு, ஒரு பட்டை, பிரிஞ்சி இலை, அதுக்கப்புறம் அந்த ஸ்டார் பூ இதெல்லாம் வந்து சேர்த்துட்டு அந்த நம்ம அரைச்சோம் இல்லையா அந்த மசாலாவை சேர்த்து கொஞ்ச நேரம் அந்த பச்சை வாசனை போற மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஏற்கனவே நம்ம வெங்காயம் தக்காளி வதக்கி தான் இருக்கும். இருந்தாலும் வந்து லைட்டா வந்து அந்த எண்ணெயிலேயே வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்ணி எவ்வளவு சேர்க்கணுமோ சேர்த்துட்டு நம்ம வேக வச்ச பட்டாணி அந்த தண்ணியை வந்து சேர்த்துட்டு உங்களுக்கு காரம் வந்து வேணும்னா வந்து காரத்தூள் போட்டுக்கலாம். கரம் மசாலா கொஞ்சோண்டு, சிக்கன் மசாலா கொஞ்சம் சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க வச்சா போதும். சூப்பரான சால்னா சூப்பராகவே இருக்கும். ரொம்ப வந்து கொதிக்க தேவையில்ல, லைட்டா வந்து பொங்குற மாதிரி இருக்கு இல்லையா அந்த மாதிரி இருந்தாலே போதும். எனக்கு வந்து கொஞ்சம் வந்து காரம் வந்து கம்மியா இருக்குன்றதால கொஞ்சமா வந்து காரத்தூள் சேர்த்திருக்கேன். இந்த சால்னா வந்து பரோட்டா சப்பாத்திக்குன்னா கொஞ்சம் வந்து திக்காவே எடுத்துக்கலாம். நான் அன்னைக்கு இட்லின்றதால கொஞ்சம் தண்ணியா இருக்கிறதுனால தண்ணியா வந்து செஞ்சிருக்கேன். இப்போ வந்து கொஞ்சம் பொங்கி வர மாதிரி இருக்கு இல்லையா, இந்த ஸ்டேஜ்ல வந்து கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா இதெல்லாம் சேர்த்துட்டு இறக்கி எடுத்தா ரொம்பவே நல்லா இருக்கும். ஹோட்டல் ஸ்டைல்ல இந்த சால்னா வந்து கண்டிப்பா வந்து செஞ்சு பாருங்க. இதுக்கு வந்து நம்ம பட்டாணி இருந்தாதான் செய்யணும்னு கிடையாது. பட்டாணி இல்லாம மத்தபடி வெங்காயம், தக்காளி, தேங்காய்லாம் செஞ்சு நம்ம இட்லி தோசைக்கு நார்மலா வந்து தொட்டுப்போம் இல்லையா, அந்த மாதிரி தொட்டு சாப்பிடலாம். ரொம்பவே நல்லா இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு சொல்லுங்க. அடுத்ததான் வந்து பசங்களுக்கு வந்து இன்னைக்கு வந்து இட்லி வேணாமா, அந்த பிரெட் வந்து ரொம்ப நாளா இருக்கு, நானும் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொல்லிட்டு நானும் த செய்யறேன் செய்யறேன்னு சொல்லிட்டு தள்ளி போட்டுட்டே போயிருந்தேன். இன்னைக்கு சரி செஞ்சு கொடுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அதனால வந்து இந்த பிரெட்லயே வந்து முட்டையில வந்து கொஞ்சமா சர்க்கரை போட்டு அடிச்சு அதை தோசைக்கல்ல போட்டு எடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து பசங்களுக்கு வந்து போட்டு கொடுத்துட்டேன். இது வந்து கடையில இருக்கிறவங்களுக்காக இட்லியும் அந்த குருமா வந்து செஞ்சிருந்தேன். பானு சிஸ்டரோட உளுந்து வந்து பொங்கி வரலன்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அது வந்து பழைய உளுந்தா இருந்தா வந்து மாவே ஆகாது. புது உளுந்து இருந்தா வந்து பாத்தீங்கன்னா டபுள் இதா வந்து உளுந்து மாவு வந்து ஆகும். அதனால வாங்குறப்பவே வந்து புது உளுந்தா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு வந்து வாங்கி பாருங்க.
மாவு வந்து நிறைய வரும், இட்லியுமே வந்து சூப்பரா இருக்கும். நான் வந்து பெரும்பாலும் வந்து பாத்தீங்கன்னா வெள்ளை உளுந்துலாம் யூஸ் பண்ண மாட்டேன், கருப்பு உளுந்து தான். அது என்ன டைமா இருந்தாலும் பாத்தீங்கன்னா கருப்பு உளுந்து மட்டும் தான் நான் யூஸ் பண்ணுவேன். அதுதான் எனக்கு என்னவோ செட் ஆகுது, இட்லி நல்லா வருதுன்றதுனால. நான் வந்து இட்லிக்கு வந்து எப்படி ஊற வைப்பேன்னு சொல்லிட்டு தனியா வந்து வீடியோ கொடுத்துருக்கேன். நிறைய பேர் வந்து எப்படிக்கா உங்க இட்லி மட்டும் இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. நான் வந்து லிங்க் வந்து கூட பாத்தீங்கன்னா இதுல ஷேர் பண்றேன், அதுல போய் பாருங்க. இதே அளவு தான் நான் எப்பவுமே வந்து ஊற வைப்பேன். எனக்கு இட்லி எப்பவுமே வந்து எங்க வீட்டுல இப்படிதான் இருக்கும், நல்லாவே இருக்கும். ஆஹ் கடையில இருக்கிறவங்களுக்காக இட்லி ஆஹ் குருமா எல்லாமே எடுத்து வச்சுட்டேன். பசங்களுக்கு வந்து வாழைக்காய் வந்து வறுவல் செய்யலான்னு பார்த்தா வாழைக்காய் வறுவல் செஞ்சா அதிகமா சாப்பிட மாட்டாங்கன்றதுனால வாழைக்காய் வந்து சிப்ஸ் மாதிரி வந்து எண்ணெயில வந்து போட்டு கொடுத்துட்டேன். ஒரே ஒரு வாழைக்காய் தான் இருந்தது, சரி அதை போட்டு கொடுத்துடலான்னு கொடுத்துட்டேன். கேரட் சாதம் வந்து இன்னைக்கு செய்யவான்னு கேட்டேன், ஓகேமா அப்படின்ட்டாங்க. அதனால கேரட் சாதம் வந்து செஞ்சு கொடுத்துட்டேன். இது எல்லா வேலையுமே பாத்தீங்கன்னா இன்னைக்கு அம்மா வீட்டுக்கு போறேன்றதால எல்லாமே கடகடன்னு செஞ்சுட்டேன். ஆஹ் ஊருக்கு போறதுக்கு முன்னாடி கடையில இருக்கிறவங்களுக்கு சாப்பாடுலாம் செஞ்சு வைக்கணுன்றதுனால எல்லா வேலையுமே டக்கு டக்குன்னு ஆச்சு. மதியானம் வந்து பசங்களுக்கு வந்து கடையில இருக்கிறவங்களுக்கு வந்து சிக்கன் குழம்பு ரெண்டு மூணு வாரத்துக்கு மேல அது நான்வெஜ் செஞ்சு கடையில இருக்கிறவங்களுக்குன்றதால இன்னைக்கு வந்து சிக்கன் குழம்பு வச்சுட்டு அதுக்கப்புறம் ஊருக்கு போலான்றதால கிளம்பியிருந்தேன். ஆஹ் காலையிலேயே பாத்திரம் கழுவுல இவ்வளவு பாத்திரம் இருக்குது, சரி எல்லாம் கழுவி வச்சுட்டு தான் கிளம்பணும். இது வந்து பாத்தீங்கன்னா கடையில இருக்கிறவங்களுக்கு தனியா வந்து குழம்பு வச்சிருக்கேன். இவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தண்ணியா இருக்கிற வந்து குழம்பு வந்து சாப்பிட மாட்டாரு. கொஞ்சம் திக்கா கிரேவி மாதிரி இருக்கு இல்லையா, அந்த மாதிரி தான் சாப்பிடுவாருன்றத தனியா வந்து அவருக்கு வந்து வச்சிருக்கேன். இந்த மாதிரி வந்து நம்ம அவங்களுக்கு பிடிக்கும் இவங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்றது நம்ம பார்த்து பார்த்து செய்யறோம். நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி எதுவுமே வந்து செஞ்சு சாப்பிட முடியல. இது வந்து பசங்களுக்கு சிக்ஸ்டி ஃபைவ் பிடிக்குன்றதால பசங்களுக்கு வந்து செஞ்சிருக்கேன். இதே மாதிரிதான் நம்மளுக்கு வந்து போகுது. அவங்களுக்கு பிடிக்கும் இவங்களுக்கு பிடிக்கும்னு மட்டும் தான் செய்யறோமே தவிர மத்தபடி நம்மளுக்கு பிடிக்கும் எதுன்னு வந்து செஞ்சுக்க முடியல. ஜாமான்லாம் கழுவிட்டு சாப்பாடுலாம் செஞ்சு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஊருக்கு வந்து கிளம்பிட்டு நல்லா உச்சி வெயில போயிட்டு உடனே வந்துடலாம்னு சொல்லிட்டு ஒரு வேலை விஷயமா வந்து போயிருந்தோம். அங்க போன பிறகு பாத்தீங்கன்னா அம்மா வந்து நல்லா தூங்குறாங்க, டிவி மட்டும் நல்லா ஓடிட்டே இருக்கு. அததான் வந்து எழுப்பி விட்ட உடனே நான் சொல்லாம தான் போயிருந்தோம். திடீர்னு வந்து போயிருந்தோமா, என்னடா இது இவங்க வந்து நிக்கிறாங்கன்ட்டு உடனே எழுப்பி விட்ட உடனே போய் பால் வாங்குறதுக்காக கடையில போய் நிக்கிறாங்க. அதுக்குள்ள வந்து தம்பி வந்து புதுசா இப்பதான் வந்து டிவி வாங்கியிருக்கான். அவனோட கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சு எதுவுமே என்கிட்ட வந்து சொல்லாம வாங்க மாட்டான்.
காசுல
என்கிட்ட சொல்லிதான் அதுக்கப்புறம் டிவி வந்து வாங்கி கொடுத்தோம். ஹோம் தியேட்டர் மட்டும் அவனே வந்து வாங்கியிருந்தான். அவனுக்கு வந்து டிவி வாங்கிட்டு ஹோம் தியேட்டர் வைக்கணும்னு ரொம்ப ஆசைன்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தான். அவன் வந்து தண்ட செலவு இந்த மாதிரிலாம் எதுவும் பண்ண மாட்டான், ரொம்ப நல்ல பையன். அதுக்கப்புறம் உச்சி வெயில்ல வாமா கொ கொல்லிக்கு போலான்னு சொல்லிட்டு அப்பா வந்து கூட்டு போயிருந்தாரு. இது வந்து எங்க வீட்டு எள்ளு செடி, எள்ளு வந்து விதைச்சிருக்காங்க. இப்படிதான் இருக்கு. ஆஹ் இங்க வந்து தண்ணி மானவாரி, இது தண்ணி இல்லாம மழையும் இல்லாம தண்ணி இல்லாம என்ன பண்ணாங்களா, பக்கத்து கொல்லியில இருந்து தண்ணி கடன் வாங்கி காசுக்கு வந்து வாங்கி இறைச்சி வச்சிருக்காங்க. இப்ப வந்து எள்ளுக்காய் வந்து பாத்தீங்கன்னா நல்லா சூப்பரா இருக்கு. இப்பதான் ஒரு ஒரு காயா வந்து வர ஆரம்பிச்சிருக்கு. பக்கத்து கொல்லிலாம் பாருங்க நல்லா காஞ்சு போய் தான் இருக்கு. மானவாரி பொறுத்த வரைக்கும் மழை பெய்யறப்ப அந்த பனி பெய்யுது இல்லையா தை மாசம், அந்த டைம்ல மட்டும்தான் பயிரிட முடியும். மற்ற டைம்ல வந்து கரம்பா தான் போட்டு கிடக்கும். அதனால இப்ப வந்து தண்ணி வந்து காசு கொடுத்து வாங்கி இறைச்சி வச்சிருக்காங்க. வீட்டுக்கு வந்ததும் என்னதான் வீட்டுல வந்து சமையல் செஞ்சு வச்சாலும் எப்பவுமே வந்து நாங்க வந்துட்டோம்னா ஏதாவது ஸ்பெஷலா போய் வாங்கிட்டு வரேன்ற பேர்ல வந்து இந்த பிரியாணி வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்திருந்தாரு. இது ஏதோ புதுசா வந்து கடை ஓபன் பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு அங்க போய் வாங்கிட்டு வந்திருந்தாங்க.
நாங்க இந்த மாதிரி தான் எப்போ போனாலுமே அந்த மாதிரி தான் வாங்கிட்டு வந்து கொடுப்பாரு. எதனா சிக்கன் ரைஸ் இந்த மாதிரி வாங்கிட்டு வந்து தரேன் அப்படின்ட்டு. அது பாத்தீங்கன்னா இந்த வரைக்கும் நான் பிரியாணி சாப்பிட்டதுலேயே ஒஸ்டான பிரியாணினா இதுதான் சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்ப இதா இருந்தது. சரின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு முடிச்சிட்டோம். ரெண்டு பேருக்கு ரெண்டு பிரியாணி வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தாரு. நாங்க ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு பிரியாணி மட்டும் சாப்பிட்டுட்டு அடுத்தது அது கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தோம். அவரே அந்த பிரியாணி சாப்பிட்டுட்டு ஏன் அந்த கடையில வாங்கிட்டு வந்தேன்னு தெரியல, இந்த மாதிரி ஒரு பிரியாணி நானுமே சாப்பிட்டது இல்லம்மான்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு. அந்த கடைக்கார போய் நான் திட்ட போறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறம் வேணாம்ப்பா அதெல்லாம் விடு, இப்படிதான் இருப்பாங்க ஒரு சில கடைலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த டேபிள் வந்து எனக்காக தான் வாங்கி வச்சிருக்காங்க. இந்த பழசெல்லாம் செகண்ட் ஹேண்ட்ல விற்பாங்க இல்லையா, அந்த மாதிரி தெரிஞ்ச மாமா ஒருத்தர் அந்த கடை வச்சிருக்காரு. அங்க இருந்து அம்மா வந்து வாங்கிட்டு வந்து எனக்காக வீட்டுல வச்சிருக்காங்க. இது எடுத்துட்டு போகணும், வண்டியில எப்படி எடுத்துட்டு போறதுன்னு தெரியல. வண்டி வந்து எப்படியும் பத்தாது போல இருக்கிறதுனால ஆட்டோ வந்ததுன்னா அதுல வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு இப்ப பாத்துருந்தோம். பின்னாடி தான் கொஞ்சம் வந்து டேமேஜ் டேமேஜா இருக்கு. இதோட விலை வந்து பாத்தீங்கன்னா எட்நூறு ரூபான்னு நினைக்கிறேன். நல்லா இருக்கு ஆனா டேபிள் பாக்குறதுக்கு. அதுக்கப்புறம் அம்மா வந்து பாத்தீங்கன்னா இந்த ஏதோ கண் திருஷ்டிக்கு இந்த செடி, அதுக்கப்புறம் அந்த புல்லு மாதிரி இருக்கு இல்லையா, இது நல்லா இருக்கு, சரி நானும் புடிங்கிட்டு போய் அங்க வைக்கலான்றதுக்காக சரி ஒண்ணு புடிங்கிட்டு போலான்னு சொல்லிட்டு அதான் வந்து எடுத்துட்டு இருக்கேன். இந்த செடி பூலாம் பூக்காது, ஆனா அது செடி வந்து வச்சா அழகுக்கு நல்லா இருக்கும். அது கிரீனு பிங்க்கும் சேர்ந்த மாதிரி இருக்கு இல்லையா, அதனால நல்லா இருக்கும். கொஞ்சம் வெய்ய தழ போல ஈவினிங் வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். காலையில விட்டுட்டு போயிட்டோமா. ஈவினிங் வந்து வரப்ப எல்லாரும் காலையும் ரெண்டு பேரு காலையும் போட்டு கடிச்சிட்டே இருக்கான் இவன். இது மாதிரிதான் எப்பவுமே வந்து இப்ப யாருன்னா ஸ்கூலுக்கு பசங்க வந்து போயிட்டு வந்தாலும் இவர் வந்து வெளியில போயிட்டு வந்தாலும் கொஞ்ச நேரத்துக்கு காலை கடிச்சு கடிச்சு அவரோட பாச மழையை வந்து பொழிவாரு. அதுக்கப்புறம் தான் வந்து நார்மல் முடிக்கே வருவாரு. இதெல்லாம் பாக்குறப்ப எப்படி இருந்தவன் இப்படி இருக்கான்னு அப்படிதான் வந்து தோணும். ஏன்னா அவன் உடம்பு சரியில்லாதப்ப இவன் தேருவானா அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிடறோம். இந்த அளவுக்கு ஓரளவுக்கு உடம்பு சரியான பிறகு இந்த அளவுக்கு இருக்கா, ரொம்ப அதுவே எனக்கு ஒரு உயிரை வந்து காப்பாத்திட்டோம் அப்படின்ற மாதிரி ஒரு சந்தோஷமா இருக்கு. பசங்களுமே வந்து சாமி ரூம்ல போய் டெய்லியுமே வந்து வேண்டிக்கிட்டே இருப்பாங்க, இவனை வந்து காப்பாத்திடு, எல்லா நாய்க்குட்டியும் இறந்து போச்சு, இந்த ஒரு நாய்க்குட்டியாச்சும் எங்களுக்கு வேணும் அப்படின்ற மாதிரி பசங்களுமே வந்து சாமி கிட்ட போய் வேண்டிட்டே இருப்பாங்க. ஏதோ அவன் சரியாயிட்டான். நான் வந்து ஈவினிங் வந்து வர்றதுக்கு மணி ஒரு ஆறு ஆயிடுச்சு. அஜு அதுக்குள்ள பாத்தீங்கன்னா வீடெல்லாம் நல்லா பெருக்கிட்டு லைட் வந்து போட்டுட்டான். இவன் வந்து பாத்தீங்கன்னா ஏன்னா வெளியில போயிருந்தாலும் அஜு வந்து கரெக்டா வந்து இந்த வேலையெல்லாம் செஞ்சிருவான். அம்மா வீட்டுக்கு எப்பவுமே போனா கை வீசிட்டு போற மாதிரிதான் இருக்கும். எல்லாருமே எல்லா பெண்களும் தான் சொல்றேன். ஆனா வரப்ப பாத்தீங்கன்னா பை எடுத்துட்டு வர முடியாத அளவுக்கு பை இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இன்னைக்கு வந்து தேங்காய் உளுந்து இதெல்லாம் வந்து கொடுத்து அனுப்புனாங்க. சரி வந்த உடனே அதெல்லாம் எடுத்து வச்சிடலான்றது அதெல்லாம் எடுத்து வச்சிருந்தேன். இதோட அந்த விளாக் வந்து முடிச்சுக்கிறேன். இன்னைக்கு ஒரு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் மட்டும் பாத்துக்கலாம். ரொம்ப ஸ்பெஷலான பிறந்தநாள்னு சொல்லலாம். நமக்கெல்லாம் பிறந்த நாள்ன்றது வருஷம் வருஷம் வரும். இந்த பிப்ரவரி இருபத்தி ஒன்பதுன்றது வந்து பாத்தீங்கன்னா நாலு வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் வரும் இல்லையா, அதனால ரொம்ப ஸ்பெஷலான பர்த்டேன்னு சொல்லலாம். நம்ம ஃபேமிலில ராஜி சிஸ்டரோட பொண்ணுக்கு வந்து பதினாறாவது ஏஜ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. கிருஷ்ண ரூபிணிக்கு வந்து இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்மா. எப்பவும் ரொம்ப சந்தோஷமா ஹாப்பியா இருக்கணும் அப்படின்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். அடுத்ததா வந்து நம்ம ஃபேமிலில சுலோச்சனா சிஸ்டரோட பொண்ணு வைஷு வந்து நாளைக்கு வந்து எக்ஸாம் எழுத போறா. வைஷு மட்டும் இல்லாம டுவெல்த் எக்ஸாம் எழுதுற எல்லாருமே வந்து நல்லா எக்ஸாம் எழுதி நல்லா மார்க் எடுக்கணும்னு சொல்லிட்டு நானுமே வந்து வேண்டிக்கிறேன். ஆல் the best எல்லாருக்கும். இதோட அந்த விளாக் வந்து முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்பதான் என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.